நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் அட்சய லக்ன பத்ததி லக்னத்துல ashwini நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற கூடிய இடத்துல வந்து ashwini நட்சத்திரமாக வந்தாலோ, அடுத்து ஏஎல்பி லக்னத்துல இருந்து உங்களுடைய 10ஆம் ஸ்தானத்துல ashwini நட்சத்திரம் சென்றாலோ எது சம்பந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சா வந்து உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில மேன்மேலும் வளர்ச்சி பெற எந்த கோவிலுக்கு செல்லலாம், வணங்க வேண்டிய தெய்வம், ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். முதல்ல கேதுவின் நட்சத்திரமாகிய ashwini நட்சத்திரம் என்னென்ன தொழில் வந்து இவங்களுக்கு சிறப்பை தரும்னு பார்க்கலாம். ஸோ முதல் எடுத்தோம்னா விளையாட்டுத்துறை. ஸோ விளையாட்டுத்துறையில நிறைய சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கும். பயிற்சியாளர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஸோ ட்ரைனிங் கொடுக்கறதாகட்டும், தனியா ஒரு பேட்மிண்டன் ஆகட்டும், தனியா கோச் ஒரு ஸ்போர்ட் அகாடமி ஆரம்பிக்கிறதாகட்டும், அது சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து சிறப்பை தரும். அடுத்து RDO office, போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்ட வேலைகள் நன்மை தரும். மருத்துவம் அடுத்து. ஸோ அனைத்து வகையான மருத்துவர்கள். ஸோ மருத்துவத்துக்கு படிக்காமையே வந்து இப்போ சில காலகட்டமா வந்து சில பேர் வந்து கால்நடைக்கு வந்து மருத்துவம் பார்க்குறவங்க இருக்காங்க கிராமத்து சைட்ல. ஸோ அந்த மாதிரி மருத்துவர்கள், அனைத்து வகையான மருந்துகள், ஸோ அது சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து இவங்களுக்கு நன்மை தரும்னு சொல்லலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகள், ஸோ கோவில்ல வந்து ஒரு அர்ச்சகரா இருக்கிறதாகட்டும், ஸோ அது சம்பந்தப்பட்ட வேலைகளும் இவங்களுக்கு நன்மை தரும். அடுத்து கட்டிடம் சம்பந்தப்பட்டது, காங்கிரீட் போடக்கூடிய வேலையாகட்டும், ஸோ கெமிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட வேலை. அடுத்து இந்த தண்ணீர் சுத்திகரிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட் போட்டு வாட்டர் பியூரிஃபிகேஷன் பிளான்ட்னு சொல்லக்கூடிய வேலை, ஸோ அது சம்பந்தப்பட்ட வேலையும் வந்து இந்த ashwini நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அடுத்து பார்த்தோம்னா இந்த இயந்திரம் மேலாளர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அடுத்து பொறியாளர்கள்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு இந்த ashwini நட்சத்திரம் வந்தாலும் 10ஆம் ஸ்தானத்துல வந்து ஒரு சிறப்பானதா உருவாக்கி கொடுக்கும் அந்த வேலையில இருக்கிறவங்களுக்கு. ஸோ அடுத்து உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா சிறப்பா வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற திருத்துறைப்பூண்டி எனும் ஊரில் பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு கட்டாயம் ஒரு முறை போயிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தரும். தினமும் வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்தோம்னா விநாயகரை வந்து கட்டாயம் நீங்க வந்து வழிபடணும். ஸோ தினமும் வந்து கட்டாயம் வழிபட்டுட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு தானமா கொடுங்க. கொள்ளு வந்து இல்லாதவங்களுக்கு நீங்க தானமா கொடுக்கறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், தடைகள் ஆகட்டும், அது எல்லாமே நீங்கும் சொல்லலாம். அடுத்து பொதுவா இந்த ashwini நட்சத்திரக்காரர்களுக்கு ஸோ கேதுவின் ஆதிக்கம் பெற்றனால மனசுல வந்து ஒரு வகையான பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ பயமாகட்டும், ஒரு குழப்பமாகட்டும், ஒரு மனசு வந்து தெளிவான நிலை அப்படிங்கிறது இருக்காது ஸோ இவங்களுக்கு. ஸோ அதுக்கு தான் திருவாரூர் மாவட்டத்துல இருக்கிற இந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து மனசுல இருக்க பயம் நீங்கும். ஒரு தெளிவான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் போயிட்டு வந்தீங்கன்னா. அதே சமயம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆன்மீகத்துல அதிகமாவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஸோ இவங்களுடைய ஆற்றல்னு பாத்தீங்கன்னா கணக்கிடவே முடியாது. ஒரு பெரிய சக்தி இருக்கும் இவங்களுக்குள்ள, ஆனா அது அவங்களுக்கே தெரியாது இருக்கும். ஸோ கட்டாயம் இது சம்பந்தப்பட்ட தொழில்களை வந்து நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு நன்மை தரும்னு சொல்லலாம், வளர்ச்சி அடையக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல ஏஎல்பி பிரகாரம் ஸோ அஸ்வினி நட்சத்திரம் வந்து உங்க ஏஎல்பிக்கு 10ஆம் ஸ்தானத்துல போயிருக்கான்னு பாருங்க. ஸோ ஏஎல்பி பிரகாரம் வந்து எங்ககிட்ட ஜாதக ஆலோசனை பெறத்துக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஸோ தகுந்த கட்டணம் செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.